மக்களை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யாருக்கு வெற்றி வெளியானது கருத்து கணிப்பு மக்கள் ஆய்வு நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பெரும்பான்மையான வாக்காளர்கள் திமுகவிற்கு வாக்களிக்க விருப்பம் விதிப்பித்தாக கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி உள்ளன நடைபெற உள்ள விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் தொடர்பாக மக்கள் ஆய்வு நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி உள்ளன கருத்து கணிப்பு மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது பேரிடம் நடத்தப்பட்டன இவர்கள் நடத்திய ஆய்வு முடிவுகளின்படி திமுக ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு பெர்சன்டேஜ் பாமக முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் நாம் தமிழர் கட்சி நாலு புள்ளி ஜீரோ வாக்குகளை என குறிப்பிடப்பட்டுள்ளது மேலும் அதிமுக வாக்குகளில் பாமகவிற்கு ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகளும் திமுகவிற்கு முப்பத்தி ஏழு புள்ளி மூணு சதவீதம் வாக்குகளும் நாம் தமிழருக்கு ஆறு புள்ளி ஜீரோ செல்லும் என கருத்துக்கணிப்பில் தெரிய வந்துள்ளது கடந்த தேர்தலில் அதிமுகவுக்கு வாக்களித்ததில் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு சதவீதம் வாக்காளர்கள் பாமகவிற்கு வாக்களிக்க உள்ளதாகவும் அதிமுக அதிகாரப்பூர்வமாக தேர்தலை புறக்கணிப்பதாக கூறினாலும் அதிமுகவிற்கு வாக்களித்தவர்கள் பெரும்பான்மையான பாமகவிற்கு வாக்களிக்க உள்ளதாக கூறினார் ஜாதி மதம் ஊடகம் கட்சியாகவே முக்கிய காரணங்களாக இந்த தேர்தலை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது இவற்றை தாண்டி பணம் பணமும் மிகப்பெரிய தாக்கத்தை இந்த தேர்தல் ஏற்படுத்துகிறது அரசு செயல்படுத்த திட்டங்கள் பெரிய அளவில் இந்த தேர்தலை தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை தேங்க்யூ